காவியா, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க.
ஆ பாய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க?
வீடு கட்ட போறோம்.
வீடு கட்ட போறீங்களா?
ஆமா.
கெட்டி காமிங்க பார்க்கலாம். சூப்பராக கட்டுற. கெட்ட தெரியுமா?
தெரியும்.
ம், அழகா இருக்கே.
இன்னும் மாத்தணும் பெருசா.
பெருசா மாட்டணுமா?
ஆமா, அது குட்டியாக்காத மாட்டு படம்.
மாட்டுங்க. ஆ சரி, மாட்டுமா, நான் பார்க்குறேன்.
குட்டி.
குட்டியாக மாட்டுறீங்களா?
ஆமா.
சரி மாட்டுங்க. வண்டி ஓட்டுறீங்களா?
இன்னும் பெருசா மாட்டணும்.
இன்னும் மாட்டு
ம், மாத்துறேன்.
மாட்டு.
இன்னும் கொஞ்சம்.
ம், இன்னும் கொஞ்சம் மாட்டுங்க.
போதா?
இன்னும் மாட்டு பெருசா.
பெருசாவா இருக்கு.
ம்,
பொண்ணு
இன்னும்
அத்தை பொண்ணு நான் மாத்துறேன்.
பெருசா மாட்டுறியா காவியா?
ஆமா.
ம், மாட்டு மாட்டு.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
பொண்ணா?
அண்ணன் மாட்டு. ஏன் ஏன் தட்டி போட்ட?
ஐயோ, ஆமா, அது ஓடிட்டு போச்சு, அதான் தட்டி விட்டேன்.
உடஞ்சி போச்சா?
மண்ணு பேச.
ஆ, பெருசா மாட்டு.
பாய்.
காவியா செஞ்சிட்டியா?
சரியாச்சு.
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க.
பாய்.
இங்கே பார்த்து சொல்லு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க. ம், சூப்பர்.